பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 1930 பிறக்கிறாரு. 59 கொஞ்ச காலம்தான் வாழ்ந்திருக்காரு. எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காரு? 29-30 வருஷம்தான். ஆனால் அப்போல்லாம் உணவு பிரச்சனை இருக்குது, ஆன்டிபயோட்டிக்லாம் இல்லை, அந்த நோய் வந்துச்சுன்னா செத்து போயிடுவாங்க. தஞ்சாவூர் அப்போ இப்போ பிரிஞ்சாலும் பிரிஞ்சிருக்கும். பட்டுக்கோட்டைக்கு அருகில் இருக்குது. செங்கன் படுத்தான் காடு அவங்க ஊர், பட்டுக்கோட்டைக்கு அருகே இருக்குது. அதனால தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பெற்றோர் அருணாச்சலனார், விசாலாட்சி. 19 வயசுலேருந்து என்ன பண்ணுறாரு? கவிதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டார். ஜனசக்தி நாளிதழ் அவர் வெளியிட்டிருக்கார். ஜனசக்தி நாளிதழ் வெளியிட்டவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். முதல் முதல்ல 1955 படித்த பெண் அப்படின்ற திரைப்படத்துக்கு பாடல் எழுதியிருக்கார். ஆனால் பெண் படிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அது ஒரு இதெல்லாம் புரட்சி. பட்டுக்கோட்டையில் அவருக்கு மணிமண்டபம்லாம் இருக்காமா. நாட்டுப்புற வடிவில் பாடல் எழுதியுள்ளார் நிறையா. நாட்டுப்புற பாடல்லாம் இருக்குல்ல இந்த வழியில். அவ்வளோதான் இருக்குது அவரை பற்றி நம்மக்கிட்ட. பார்ப்போம், எக்ஸ்ட்ரா எதுவும் இருந்துச்சுன்னா நான் தரேன். ஆ.